கம்பி கட்டுற கதை, கம்பி கட்டுற கதைன்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. அது என்னான்னு எனக்கு தெரியாது. அதை வந்து எப்படிரா கம்பி கட்டுற கதை, கம்பி கட்டுற கதைன்னு சொல்கிறாங்களோ, அது என்ன கதை, கம்பி கட்டுற கதைன்னா எப்படின்னு எனக்கு தெரியாது. ரொம்ப யோசனையாக இருந்தது. அப்போது கம்பி கட்டுற கதைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கம்பி கட்டுற கதை நீ எப்படி எத்தனை பேருக்கு தெரியாமல் இருக்கோ, இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் கம்பி கட்டுற கதை.
இதை பொறுத்த வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்டாலும் விட மாட்டாங்க. ஏன்னா காவல்துறையில வந்து நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லி இன்னைக்கு நான் துறையின் சார்பிலேயே அவருக்கு நடவடிக்கை எடுக்க இன்றைக்கு கடிதம் கொடுத்திருக்கோம்.
இப்போ நீங்க ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க, கரெக்டுங்களா? ஃப்ரெண்டு தானே? கை கொடுங்க ப்ரோ. ஃப்ரெண்டு. ஓகே, ஸோ நீங்கள் நம்மளோட ஃப்ரெண்டு, சரிங்களா? நான் ஏதாவது போலீஸ் கிட்ட மாட்டிட்டு உங்களுக்கு கால் பண்ணா ஹெல்ப் பண்ணுவீங்க.
யூடியூபர் இருபான் மீது எந்தெந்த பிரிவுகள்ல இப்ப தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டு?
இல்ல, வெறும் நோட்டீஸ் தாங்க கொடுத்திருக்கு. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் மேல நடவடிக்கை எடுத்தாச்சு. அவருக்கு நோட்டீஸ் மட்டும் தான் கொடுத்திருக்கு. கொலை குற்றம் இல்ல அது. அதுக்கு ஆஸ்பத்திரி மேல நடவடிக்கை எல்லாம் எடுத்தாச்சு. 50,000 ரூபாய் ஃபைன் போட்டாச்சு. 10 நாள் அந்த சேவையை முடக்கி வச்சாச்சு. அவருக்கு சம்பந்தப்பட்டவருக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கு. இது ஒரு